ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு running ரிகார்டிங் வந்து ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ. இதில் வந்து எனக்கு நடந்த உண்மை சம்பவத்தை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களில் வந்து நிறைய பேர் வந்து அதாவது சிஆர்பிஎஃப் ட்ரேட்ஸ்மேன் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணீங்க. அவங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் வந்து தோற்று போனவங்களாம் நிறையா பேர் இருக்கீங்க. ஸோ அதே பர்சன் வந்து இப்போ வந்து அடுத்தது எஸ்எஸ்சிஜிடிலையும் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்க. உங்களை நிறைய பேர் சொன்னீங்க, அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. அதாவது 1 or 2 செகண்ட்ஸில் நம்ம தோற்று போகிறதுங்கிறது உண்மையாலுமே வந்து அது ஜீர்ணிக்க முடியாத வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம 6 months 1 year அதுக்காக போராட வேண்டியிருக்கும். ஸோ என்னுடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கும் வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ running டைமில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு வந்து உற்சாகம் கொடுத்த வந்து ஒரு விஷயத்தை எப்போதுமே நான் வந்து அசை போட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த விஷயத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். என்னுடைய டைமில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1.6 கிலோமீட்டர் அதுதான் வந்து நாங்கள் வந்து ஓடணும். ஏன்னா நான் வந்து சப் இன்ஸ்பெக்டர் exam வந்து எழுதினேன். அரக்கோணம் சிஎஸ்எஃப் கிரவுண்டில் வந்து ஓட விட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன். ஃபிசிக்கலாக எனக்கு எந்த பெரிய ப்ராப்ளம் கிடையாது. பட் நான் பண்ண மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷூ போட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். நான் கிராமத்தை சேர்ந்தவன், ஆடு மாடு மேய்ச்ச ஆள். ஸோ எனக்கு வந்து ஷூ போட்டு அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பழக்கமும் கிடையாது. என் நண்பன் பன்னீர் வந்து ஒரு கேன்வாஸ் ஒன்று வாங்கி கொடுத்தான். அதை ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டு ஓடினேன். அது ஓடும்போது சரியான பேலன்ஸ் இல்லாமல் எனக்கு அது ஓடுறது அப்படி போட்டு ஓடுறதே எனக்கு பிடிக்கல. அதனால் வந்து நான் வெறும் காலை தான் அங்கேயும் வந்து ஓடினேன். பட் அது வந்து நான் செஞ்ச மிகப்பெரிய தவறு. ஓகே, உங்களில் யாராவது வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வெறுங்காலில் பயிற்சி பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு வெறுங்காலில் பயிற்சி பண்ணாதீங்க. அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது சாத்தியம் கம்மியாக இருக்கும். ஓகே, ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் வந்து சிஎஸ்எஃப்க்கு அரக்கோணமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆவடியாக இருந்தாலும் சரி, இல்லை ஐடிபிபி சிவகங்கையாக இருந்தாலும் சரி, எங்கேனாலும் சரி, சென்ட்ரல் ஃபோர்ஸில் ஒரு பெரிய இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து அந்த மெட்டல் ரோடு, அந்த தார் ரோட்டில் தான் வந்து ஓட விடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக. நீங்கள் நினைக்குமா கிரவுண்டில் ஓட வந்து வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எனக்கு தெரியும் இதுவரையிலும் நடந்த எல்லா டெஸ்ட்டுமே வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மெட்டல் ரோடு, தார் ரோட்டில் தான் வந்து ஓட விட்டுருக்காங்க. அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்போதுமே மார்னிங் டைமில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு 5 o'clock, 5:30, sometime 4:30 அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 6 o'clock மேலே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதாவது வெயில் நல்லா தாழ்ந்து ரோடு ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கும் பொழுது. ஆனால் உங்களுடைய ப்ராக்டிஸ் டைமில், அதாவது உங்களுடைய ஃபிசிக்கல் டைமில், டெஸ்ட் டைமில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் வந்து ஒரு 4 o'clock 5 o'clock அங்கே போகிறீங்கனாலும் உங்களுடைய டெஸ்ட்டு நார்மலாக வந்து உங்களுக்கு செஸ்ட் நம்பர் கொடுக்குறது, ஹைட் வெயிட் பார்க்குறது, இதெல்லாம் முடிஞ்சிட்டு நீங்கள் கிரவுண்டில் ஓட விடுறது, ஃபஸ்ட்டு பேட்ச் ஓட விடுறதுக்கே வந்து ஒரு 7 o'clock 7:30 அந்த மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து ஒரு நாளைக்கு 4 பேட்ச் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 25 பேர் இல்லை 30 பேர் அந்த மாதிரி பிரிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பேட்ச்க்கும் வந்து டைம் எடுக்கும் இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா சில பேட்ச்க்கு வந்து 10 மணி வரலாம், 11 மணி வரலாம். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கவனத்தில் வைக்க வேண்டியது வெயில் வந்து உச்சத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம வழக்கமாக ப்ராக்டிஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து காலையில் 5 மணிக்கோ 4 மணிக்கோ 3 மணிக்கோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஈவினிங் வந்து 5 o'clock 6 o'clock practice பண்ணுவோம். பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10 o'clock 11 o'clock, அதாவது உச்சி வெயில் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மெட்டல் ரோடு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சூடு உங்கள் காலில் வந்து போயிட்டு கொப்பளம் போட்டுக்கும். ஸோ இந்த நிலை வந்து எனக்கு ஏற்பட்டுச்சு. அதாவது வந்து நல்லா பயிற்சி பண்ணியிருக்கக்கூடிய ஆள் தான். ஆனால் வந்து எனக்கு running இல் பெரிய ஈடுபாடு கிடையாது. 21 வயசு உள்ளும் பெருசாக ஓடி பழகினதில் நின்றுக்கிட்டே வந்து நிறைய கராட்டே பயிற்சி பண்ணியிருக்கேன். கராட்டேல வந்து நான் நேஷ்னல் சாம்பியன் ஆயிருக்கேன்.
ஸோ அது எனக்கு வந்து என்னால் வந்து நல்லா செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. பட் ஓடுறது வந்து நான் ஓடுறது கூட நான் பண்ணி முடிச்சிருவேன். பட் வெறுங்காலில் ஓடி பயிற்சி பண்ணது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 8 o'clock, 9 o'clock, 10 o'clock இந்த மாதிரி வந்துச்சு. ஸோ இப்படி நான் வந்து என்னுடைய 1.6 ஓடி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ரெண்டு கால்லையுமே வந்து கொப்பளம் போட்டுச்சு. ஓடி முடிச்சதுக்கப்புறம் வந்து நான் அப்படியே கொஞ்சம் கிறங்கி அப்படியே கீழே விழுந்துட்டேன். ஓகே, இது நடந்த உண்மை கதையை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்னுடைய ரெண்டு கால்லையும் வந்து அந்த நீர் கட்டி கட்டிருச்சு. அடுத்தது வந்து எங்களுக்கு வந்து 100 மீட்டர் ஓடணும். ஓகே, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்ச் விட்றாங்க, ரெண்டுக்கும் சேர்த்து பண்ணுறாங்க. இதில் எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கிடச்சிது. நான் வந்து விழுந்திருக்கேன். அப்போ ஒருத்தர் யாருன்னே தெரியாத எங்களோட ஓடுன ஒரு ஆள், ஆனால் அவர் தோற்று போயிட்டாப்புல. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அவர் வந்து கொண்டு வந்து அந்த குளுக்கோஸையும் ஆப்பிளையும் வந்து கொஞ்சம் கொடுத்து தண்ணியில் கொடுத்து கொஞ்சம் ஆப்பிள் கடிக்க வச்சார். கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரிலாக்ஸ் ஆனேன். ஆனால் என்னுடைய கால் எந்திரிச்சு நிற்கும் போது காலை ஊன முடியல, ரெண்டும் வந்து கொப்பளம் போட்டு இருந்துச்சு, தண்ணி உள்ளுக்குள்ளே இருந்தது. அதனால் ஓடுறது வந்து எனக்கு பெரிய சிரமமாக இருந்துச்சு. ஓகே, ஸோ அந்த டைமில் எனக்குள்ளே இருந்தது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய தாய் தந்தை பற்றி தான். ஸோ இது வந்து உண்மையாக என் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருந்தது. அதாவது எல்லா மனிதருக்குள்ளேயும் வந்து ஒரு வெற்றியை பெறுறதுக்கு வந்து ஒரு உந்து சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்குள்ளே ஏற்பட்ட ஏதோ ஒரு விதமான அவமானமாக இருக்கலாம், காதல் தோல்வியாக இருக்கலாம், ஃபினான்சியல் ப்ராப்ளமாக இருக்கலாம், தாய் தந்தையரோட மோட்டோவாக இருக்கலாம், இல்லை சகோதரிக்கு மேரேஜ் பண்ணிக்க ஏதோ ஒன்று உங்களுடைய சுய காதல் வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம், இல்லை உங்களுடைய வாழ்க்கை பயணத்துலேருந்து இப்படி ஒரு வெற்றியை பெறணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியாக இருக்கலாம். ஸோ இதில் ஏதோ ஒன்று எப்படியோ ஒன்று இருக்கலாம். இது இல்லாமல் வேறு எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது நம்மளையே வந்து ஒரு செயலை தூண்ட வைக்கக்கூடிய ஒரு காரணி அது எப்போதுமே நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எனக்கும் அப்படி தான். ஓகே, ஏன்னா வந்து நான் வந்து டீச்சர் ட்ரைனிங் முடித்தேன். அதுக்கப்புறம் சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும் தான் வந்து நான் டிகிரியே படித்தேன். அப்போ அந்த டைமில் வந்து எங்கள் மற்ற யாருமே வந்து அதை ஏற்றுக்கிறது தயாராக இல்லை. பட் எங்கள் அம்மா மட்டும் சரி நீ படி அப்படிங்கிற மாதிரி சொல்லி எனக்கு வந்து படிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்தினாங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து பெரிய படிப்பறிவு இல்லாத ஆள், ஆனாலும் கூட வந்து என் பையன் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து அங்கேயும் இங்கேயும் முயற்சி பண்ணி மற்றவங்ககிட்டையும் ஹெல்ப் வாங்கி அதெல்லாம் வந்து படிக்க வச்சு பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்னுடைய இந்த வெற்றி மூலயமா வந்து ஒரு மரியாதையை ஒரு கௌரவத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் வந்து எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது. ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு தாய் வந்து என்னை நல்லபடியாக வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறையான தியாகங்கள் செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், ரீபேக் என்னால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஸோ அந்த டைமில் வந்து நான் வேலைக்கு போயிருந்தேன்னா ஒரு 4000 5000 ரூபாய் கிடச்சிக்கலாம். பட் அது இல்லாமல் நான் முயற்சி பண்ணி அடுத்த ஸ்டேஜ் போகணும் அப்படிங்கிறது அதுக்கும் வந்து பொறுமையாக இருந்து இவ்வளோ நாள் வந்து காத்திருந்தாங்க. என் ஊரில் நிறைய பேர் நிறைய விதமாக சொல்ல, நம்ம வேலை வெட்டி இல்லைன்னா நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. தண்டச்சோறு, படிச்சுக்கிட்டே படிப்புங்கிற பேரில் எதுக்காக சும்மா சுற்றுற நிறையான கதைகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லாருமே இது கடந்து போய் தான் ஆகணும். அந்த டைமில் கூட வந்து எங்கள் அம்மா அப்பாக்குள்ள வருத்தம் பெருசாக இருந்தாலும் கூட வெளியில் காட்டாமல் அது அவனை பையனை பாதிக்குமே அப்படிங்கிற அளவில் வந்து தன்னைத்தானே வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி எனக்கான சுதந்திரத்தை கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற தாட்ஸ் வந்து அந்த மயங்கி விழுந்து அந்த அடுத்த ஸ்டேஜுக்கு, அதாவது ஓட முடியுமா முடியாதா அப்படிங்கிற அந்த கலக்கத்தில் இருந்த அந்த சூழலில் எனக்கு இந்த தாட்ஸ் ஓடிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் உடலில் இருக்க அந்த சூடு கீழே காலில் இருந்த சூடும் குறைய ஆரம்பிச்சுது.
கால் வைக்கிறது சிரமமாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணேன். ஏன்னா இது என்னுடைய லைஃப் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணிகள்லாம் குடிச்சு ஒரு 10-20 நிமிஷம் எனக்கு டைம் கிடச்சினால கொஞ்சம் நார்மலானேன். பட் எனக்குள்ள ஒரே ஒரு சிந்தனை தான், அந்த 100 மீட்டர் ஓடும்போது நான் இதை மட்டும் தான் ஃபீல் பண்ணேன். என்னுடைய தாய் தந்தையருக்காக நான் வந்து கௌரவத்தை, அதுவும் குறிப்பாக எங்களுடைய அம்மாவுக்காக நான் வந்து இதில் ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற அந்த தாட்ஸ் வந்து சும்மா சும்மா ஓட விட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த ஒரு சென்டிமெண்ட்ல ஏற்கனவே நம்மள மாதிரி ஆட்கள் வந்து சென்டிமெண்ட் வந்து கொஞ்சம் சாதாரணமாக ஒரு விஷயத்தை வந்து செய்ய மாட்டோம். ஆனால் சென்டிமெண்ட்லாம் செய்யும்போது சாதாரணமாக வந்து ஒரு நெருப்பை தொடுறதுக்கோ இல்லை வந்து ஒரு கம்பி எங்கே குத்துறதுக்கோ வந்து நம்மளால் முடியாது. பட் சென்டிமெண்ட்டில் தெய்வங்கிற பேரில் வந்து அந்த நெருப்பை தாண்டி குதிக்கிறதோ இல்லை வந்து கம்பி அழகுங்க குத்திக்கிறதுல பேர்லையோ இல்லை சட்டி சட்டி எடுக்கிறதுலையோ அதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு நமக்குள்ளே இருக்க அந்த உணர்வு மூலியமாக அந்த ஒரு நம்பிக்கை மூலியமாக அதை நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த எனக்குள்ளே இருந்தது என்ன பண்ணால், என்னுடைய பெற்றவங்களுக்கு நான் இதை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு வெற்றியை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகம் வைராக்கியம் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அந்த 100 மீட்டர் ஸ்டார்ட் பண்ணோன்னே நான் எதை பற்றியும் பண்ணல, முடிஞ்சிட்டா ஓகே, அதுக்கப்புறம் என்ன லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் அதெல்லாம் நிச்சயம் நான் பண்ணிடுவேன், இது மட்டும் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அப்பையும் வெறுங்காலில் தான் ஒன்று, வேறு வழி இல்லை, வெறுங்காலில் தான் ஓடி ஆகணும். ஸோ ஓடி முடித்தேன், அந்த 100 மீட்டரும் முடித்தேன். அதுக்கப்புறம் வந்து லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் இதெல்லாம் நல்லாவே பண்ணக்கூடிய ஆள் நான். லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் நல்லா பண்ணேன். அதுக்கப்புறம் ஷார்ட் புட் இது எல்லாமே முடிச்சுட்டு ஃபிசிக்கல் வந்து கிளியர் பண்ணேன். ஸோ இந்த இடைப்பட்ட காலத்துலேயும் வந்து நான் வந்து என்னுடைய சொந்த ஊர் வந்து திருச்சி, என்னுடைய சமயபுரத்து அந்த மாரியம்மன் இல்லையா, அவங்கள வந்து நான் வேண்டிக்கிட்டேன். அதாவது எனக்கு வந்து இதில் வந்து நான் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி மெடிக்கல்லையும் வந்து அவர் வேண்டிட்டு நான் வந்து கடைசியாக மொட்டை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது ஒரு நம்பிக்கை, இது நடக்க அதனால தான் நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பட் நமக்குள்ளே அந்த ஒரு பய உணர்வை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒன்று emotional ஃபேக்டர். எனக்குள்ளே என்னுடைய பெற்றவங்க இருந்தாங்க, குறிப்பாக எங்களுடைய அம்மாவுக்கு ஏதாவது வெற்றியை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை, அதாவது அவங்களுக்கு ஒரு பேரும் புகழும் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து ஒரு சாக்ரிஃபைஸ் இது மூலியமா தெய்வத்தையும் நம்ம சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது. இது ரெண்டும் எந்த விதமான நம்பிக்கை அப்படிங்கிறது நான் உள்ளே போக விரும்பல. பட் இந்த நம்பிக்கை ரெண்டுமே வந்து என்ன வந்து உற்சாகப்படுச்சு. இது போல் உங்களையும் வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு காரணி இருக்கணும். அந்த இக்கட்டான சூழலில் அந்த காரணி நம்ம வந்து கையில் பிடிக்கணும். அந்த காரணி நம்ம கரெக்டாக உள்ளே பிடிச்சிட்டோம் அப்படின்னா வெற்றி நம்மளை தேடி வரும். அதாவது வந்து இந்த அரை நிமிஷம், கால் நிமிஷம், ஒரு நிமிஷம் இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் கடக்கிறது நம்ம மனசுக்குள்ளே வந்து, ஏன்னா இந்த மாதிரி என்ன நமக்குள்ளே ஓடும்போது ஐயோ நெஞ்சு வெடிச்சிருமோ, ஐயோ நின்றுவோமோ, இவன் நம்ம ஓடிடுவானோ, அங்கே அப்படி ஆயிருமோ, டைம் முடிஞ்சிடும் சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணம்லாம் வந்து நம்மளை நமக்குள்ளுக்குள்ளே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணாது. ஏன்னா ஜெயிக்கணுங்கிற எண்ணம் வந்து இந்த விஷயங்கள் மூலியமாக நமக்குள்ள அதிகமாக இருக்கிறனால நம்மளுடைய ஆக்கிரமிக்கக்கூடிய எண்ணங்கள் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு விஷயம்தான் என்னுடைய வெற்றிக்கு வந்து மிகப்பெரிய காரணமாக இருந்துச்சு. இது போலையும் வந்து இன்னும் மெடிக்கலில், ஃபிசிக்கலில் படித்ததில் நான் வளர்ந்துட்டுல இந்த பாஸ்ட் 11 வருஷம் வந்து எஸ்ஐயை ஜாயின் பண்ணி இன்ஸ்பெக்டர் ஆனதுலேருந்து கடந்து வந்த பாதைகள் எல்லாம் அங்கங்கே வந்து ஒரு மோட்டிவேஷனாக நான் கொடுப்பேன். நிச்சயம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் அப்படி ஃபீல் பண்ணிங்களோ நிச்சயம் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது என்ன மோட்டிவேட் பண்ணும். அடுத்த வீடியோ சரி இந்த மாதிரி பசங்க எதிர்பார்க்குறேன், இவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கணும், நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் சொல்லணும், அப்படிங்கிறத வந்து நான் வந்து என்ன நானே வந்து மெருகேற்றிக்குவேன். என்னுடைய எல்லா வீடியோஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பேன். ஒன்று உங்களுக்கு ஓரளவுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், இன்னொன்று என்னால் இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய நம்பிக்கையாக நான் ஒரு 4 வார்த்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து இதை நான் ட்ரை பண்ணிட்டேன். என்னை நம்பி ஒரு ஸ்டூடெண்ட் வரான் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து உன்னால் முடியாதப்பா அப்படிங்கிற வார்த்தையை வந்து நான் யூஸ் பண்ணேன். சுத்தமாக முடியாது. இப்போ ஒரு பையன் வந்து 170 சென்டிமீட்டர் இல்லை 165 தான் இருக்கான், நீ ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டுப்பா அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறது நியாயமானது. பட் 169.8 இந்த மாதிரிலாம் இருக்கான், இல்லை அவன் வந்து ஹைட்டாகவும் இருக்கான், மற்றதுல ஏதாவது ப்ராப்ளம், அந்த மாதிரிலாம் மோட்டிவேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ உலகத்தில் மிகப்பெரிய பாவம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தர் ஜெயிக்கக்கூடிய சூழலில் இருக்கான், அவனை டிமோட்டிவேட் பண்ணி கீழே கொண்டு வந்து நீலாம் உருப்பட மாட்டா அப்படின்னு சொல்லி டிமோட்டிவேட் பண்ணுறது தான். ஓகே, ஆனால் உலகில் மிகப்பெரிய success வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு அடையாளம் என்ன பார்த்தோன்னா, எவெல்லாம் மோட்டிவேட் பண்ணுறானோ அவன் இடத்துல போய் டேய் நீ அப்படி சொன்னல, அதை மீறி நான் வந்து ஜெயிச்சிருக்கேன் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி நிலைநாட்டக்கூடிய அந்த பண்பும் உங்களுக்குள்ளே இருக்கணும். நான் சொல்லக்கூடிய ஃபேக்டர்ஸ் உங்களுக்குள்ளேயும் ஏதோ ஒன்று இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த வீடியோஸ் பார்க்குற என்ன போல தான் எல்லாரும் அதை நான் வந்து உணர்றேன். அதனால தான் நான் வீடியோஸே போடுறேன். கிராமத்துக்காரங்க நிறையான விஷயங்களை கடந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ உங்களில் ஒருத்தர் தான் நானும். என்னை போல் நீங்களும் வந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதில் ஏதாவது ஒரு காரணியை எடுத்து பிடிங்க, அந்த காரணியை வந்து மைண்டில் ஓட விட்டே விடுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உள்ளே போக போக வந்து running கில் ஸ்பீடும் அதிகமாக்கும், டைமும் குறையும். ஓகே, இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர். இது நிச்சயம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டலாக இருக்கும். All the best.